அன்னதானம் அம்மா அவங்க நூறு பேருக்கு வடை பாயசத்தோட சந்தான லட்சுமி அம்மாவோட பிறந்த நாளைக்கு அவங்களோட மகன் அன்னதானம் வழங்குறாங்க. வடை பாயசத்தோடு ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை, திருவாரூர் மாவட்டம். இன்னைக்கு சந்தான லட்சுமி அம்மா அவங்களோட பிறந்த நாளுக்கு நீங்க எல்லாரும் திருப்தியா சாப்பிடணும்னு அவங்களோட மகன் அன்னதானம் வழங்குகிறார்கள். அவங்க நல்லா இருக்கணும்னு,
ஆ நல்லா இருக்கணும் அவங்க.
அவங்க நல்லா இருக்கணும்.
அவங்க நல்லா இருக்கணும் லட்சுமி அம்மா.
நல்லா இருக்கணும்.
அவங்க நல்லா இருக்கணும், அவங்க பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு
பிள்ளைங்கெல்லாம் நல்லா இருக்கணும்.
சந்தான லட்சுமி அம்மா நல்லா இருக்கணும், உங்க பிள்ளைங்க நல்லா இருக்கணும், நீடோடி வாழணும், நல்லபடியா இருக்கணும் அந்த குடும்பம்.
ஆ முழு முழு பௌர்ணமி. நல்லா நல்லா நீண்ட நாள் ஆயுள் வரலையும் நல்லா சௌகரியமா இருப்பீங்க.
வாழ்த்துக்கள், நல்லா இருக்கட்டும்ப்பா.
சந்தான லட்சுமி அம்மாவோட பிறந்த நாளைக்கு தான் உங்க எல்லாருக்கும் நூத்தி ஒரு பேருக்கு வடை பாயசத்தோட அன்னதானம் திருவாரூர் ஜிஹெச் நுழைவாயுல வழங்கப்படுகிறது. மக்களே, தினந்தோறும் ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை மூலியமாக நூத்தி எண்பது நபர்களுக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் இந்த அன்னதானம் வழங்கப்படுகிறது. மக்களே, உங்களின் உதவி பலரின் பசியை போக்கும். தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தினந்தோறும் வடை பாயசத்தோட இந்த அன்னதானம் வழங்கப்படுகிறது. திருவாரூர் மாவட்டம் ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை சந்தான லட்சுமி அம்மாவோட பிறந்த நாளைக்கு தான் இத்தனை பேருக்கும் வடை பாயசத்தோட அன்னதானம் வழங்கப்படுகிறது. தயவு செஞ்சு உங்க வாட்ஸ்அப் குரூப்ல ஷேர் பண்ணுங்க. ஏன்னா உங்க பிள்ளைங்களுக்கு பிறந்த நாளைக்கு அன்னதானம் வழங்கலாம், கல்யாண நாளுக்கு அன்னதானம் வழங்கலாம். யாரு அன்னதானம் வழங்குறாங்களோ அவங்க பேரை சொல்லி தான் அந்த அன்னதானம் வழங்கப்படும். ஏன்னா வழங்குறவங்க ஒருவேளை சாப்பாடை திருப்தியா வழங்குறாங்க. அவங்க யாருங்கிறது டீட்டெயில சொல்லி தான் நம்ம வழங்கிட்டு இருக்கோம். ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை. மக்களே, உங்க பிள்ளைங்களுக்கு பிறந்த நாள் கல்யாண நாள்லாம் நீங்க இந்த அன்னதானம் வழங்கலாம். இங்க எத்தனையோ பேர் இந்த வெயில்ல வந்து ஜிஹெச் நுழைவாயுல நிக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் ஒருவேளை சாப்பாடு கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க சப்போர்ட் பண்ணுங்க.